ஹாய் காய்ஸ், என்ன அடுத்த ட்ரிப்பு உவரிக்கு போவோமா?
முதல்ல காய்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போனோம். கடலில் போயிட்டு நல்லா காலையில பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம அண்ணனுக்கு வந்துட்டு மொட்டை போடணும். ஸோ மொட்டை போடுறதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மொட்டை போடும் போது நல்லா என்னெல்லாம் தேய்ச்சிட்டு நல்லா பரபர பரபரன்னு வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் மொட்டை போட்டாச்சு காய்ஸ். மொட்டை போட்டதுக்கப்புறம் லுக் வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபேமிலி எல்லாரும் மண்ணு சம்பந்தம் கடலில் போயிட்டு மண்ணு சம்பந்தங்கிறது நேற்று கடன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் கோயிலில் கன்னி விநாயகரை கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் தேங்காய் பழம் வாங்கினோம். தேங்காய் பழம் வாங்கி முடிச்சுட்டு நேராக உள்ளே போயாச்சுங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு போனோடனே நல்லா அழகாக இருந்துச்சு கோயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தனம் பூசின உடம்பு ஃபுல்லாகவே சந்தனம் பூசணில் சந்தனம் பூசிட்டு நல்லா குழந்தைங்களுக்குமே பூசினோம். பூசினதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பூஜை கொடுத்துருந்தோம். ஸோ பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தாக்க வெளியே வந்து குட்டி குழந்தைக்கு வந்து காது குத்துனாங்க. காது குத்துனதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் வெளியே உள்ள சக்தியம்மன், முன்னோடி சுவாமி அவங்க எல்லாரையும் வந்து கும்பிட்டோம். இங்கே பாருங்க சக்தியம்மன் கோயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பேச்சியம்மன் இருந்தாங்க. பேச்சியம்மனை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு வளையல் கட்டினாங்க. அதான் இங்கேயும் வந்துட்டு நேர்த்தி கடன்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் மொட்டை போட்டதுக்கப்புறம் சந்தனம் தேசியாச்சு. அண்ணனோட லுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற வழியில நம்ம கோயிலில் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு கைஸ். அடுத்த வீட்டில் சந்திப்போம்.